சாலையோரத்தில் மலை போல் குவிச்சு வச்சிருந்த கொய்யா பழங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டேன். அந்த கொய்யா பழங்களை வித்துட்டு இருந்த அந்த அண்ணங்கிட்ட போயிட்டு, அண்ணா என்னண்ணா இவ்வளோ கொய்யா பழம் வச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். ஆமாம் தம்பி, நான் ஒடுக்கத்தூர்லேருந்து இந்த கொய்யா பழங்களை கொண்டு வரேன். இந்த கொய்யா பழங்கள் அஹ், நாட்டு ரகத்தை சார்ந்தது தம்பி. சாப்பிட அவ்வளோ நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மருத்துவ குணங்கள் அதிகமாக நிறைஞ்ச இது கொய்யா பழம் தம்பி அப்படின்னு சொன்னார். அப்படியாண்ணா, சரிண்ணா, ஓகேண்ணா, எவ்வளோண்ணா கிலோ அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் ஐம்பது ரூபாப்பா ஒரு கிலோ அப்படின்னு சொன்னார். அந்த இடத்துல நான் மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் அதிக அளவில் வந்து அந்த கொய்யா பழங்களை வாங்கிட்டு போனாங்க. கொய்யா பழம் பல சத்துக்கள் நிறைஞ்ச ஆரோக்கியமான ஒரு பழமாக தான் இருந்து வருது. இந்த கொய்யா பழத்தில் வைட்டமின் சி, நார்ச்சத்து, பொட்டாசியம் மற்றும் லைகோபின் போன்ற ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவு நிறைஞ்சிருக்கு. கொய்யா பழம் இதய ஆரோக்கியத்திற்கும் செரிமான பிரச்சனைக்கும் ரொம்ப நல்லதுன்னு நான் புத்தகத்தில் படிச்சிருக்கேன். சரி, நாமளும் இந்த கொய்யா பழத்தை வீட்டுக்கு வாங்கிட்டு போகலான்னு, அண்ணா ஒரு கிலோ கொய்யா பழம் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து வீட்டில் இருந்த கத்தியை எடுத்து இந்த கொய்யா பழங்களை துண்டு துண்டாக கட் பண்ணி அதை மேலே உப்பையும் மிளகாத்தூளையும் தூவி சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருந்தது. இது போல் சீசனுக்கு வரக்கூடிய பழங்களை மிஸ் பண்ணாமல் அந்த பழங்களை வாங்கி சாப்பிட்டா ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும்.